வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. மனோசக்தினா என்ன? மனோசக்தி நமக்கு ஏன் தேவைப்படுது? இந்த மனோசக்தியை எப்படி அதிகரிச்சுக்கிறது அப்படின்னெல்லாம் கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
கிரிக்கெட் விளையாட்டில் பேட்ஸ்மேன் எவ்வளவு வேகமாக மட்டையால் பந்தை அடிக்கிறாரோ அந்த அளவிற்கு பந்து வேகமாக அதிக தூரம் செல்கிறது. இயற்பியல் விஞ்ஞானத்தின்படி ஒரு ஃபோர்ஸ், ஒரு விசை பேட்ஸ்மேனிடமிருந்து மட்டைக்கு, மட்டையிலிருந்து பந்துக்கு சக்தி மாற்றப்படுகிறது. எந்த இயற்பியல் விசையும் இல்லாமல் வெறும் மனதால், வெறும் எண்ணங்களால் சக்தியை மாற்ற முடியுமா என்றால் முடியும் என்பதே உண்மை. எவ்வளவு ஆழமாக, நுட்பமாக, வலிமையாக மனதிற்கு சக்தியை கடத்தும் ஆற்றல் இருக்கிறதோ அதையே மனோசக்தி, மனோ வலிமை, will power என்று சொல்லுகிறோம். ஒரு எவர் சில்வர் ஸ்பூனை கண்ணால் பார்த்து கொண்டே எட்டு வயது சிறுமி வளைத்து விட்டதை பார்த்திருப்போம். நாம் கூட நண்பர் சுப்புட்ட பேசணும்னு நினைத்த மறு நொடி சுப்புவிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்திருக்கும். நல்லதோ கெட்டதோ எதையாவது நினைத்து கொண்டிருப்போம், அது நடந்தே விடும், நான் சொன்ன மாதிரியே நடந்தது பார்த்தியா என சொல்லிக் கொள்வோம். ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் அப்படி நடைபெறுவது இல்லை. ஏன்? சிலருக்கு சில விஷயங்களில் சில நேரங்களில் மட்டும் மனோசக்தி செயல்படுகிறது. எப்பொழுதுமே மனோசக்தி அதிகமாக இருப்பது இல்லை. எப்படி அதிகரித்து கொள்வது? ஏன் மனோசக்தி முதலில் நமக்கு தேவைப்படுகிறது? மனைவியின் தலைப்பிரசவத்திற்கு செலவுகள் செய்யக்கூட பணம் இல்லை. ஆனால் அவருக்கு மனோசக்தி இருந்தால் பணத்தை ஏற்பாடு செய்தே விடுவார். வாழ்க்கையில் எவ்வளவு இடையூறுகள், சிக்கல்கள், தடைகள் வந்தாலும் எடுத்துக்கொண்ட குறிக்கோளிலிருந்து விலகாமல் இருக்க தேவைப்படுவதே மனோசக்தி. நாளையிலிருந்து தினசரி உடற்பயிற்சி செய்வேன் என்றால் கண்டிப்பாக அவரால் செய்ய முடியும். நேரமில்லை, சமையல் செய்யணும், இப்படியெல்லாம் எந்த காரணமும் அதை தடை செய்யாது. அது மட்டுமல்ல, தேவையில்லாத சுவையை அடக்குவது, தேவையில்லாத காமத்தை கட்டுப்படுத்துவது, சினத்தை தவிர்ப்பது, எது நடந்தாலும் இப்ப என்ன உயிரா போச்சு என பயப்படாமல் எதிர்கொள்வது, இப்படி தினசரி வாழ்வில் நினைத்ததை சாதிக்க அதிகம் மனோசக்தி தேவை.
எப்படி அதிகரித்துக் கொள்வது மனோசக்தியை? நம் மனம் ஒரு குரங்கு போன்றது என தெரியும். என் உடலை என் உடல் எடையை பதினைந்து கிலோ குறைத்தே ஆக வேண்டும் என நினைத்த மனம் அதில் நிலைக்காமல் குரங்கு போல் அனைத்து விஷயங்களிலும் அலைபாய்ந்து கொண்டிருந்தால் வெயிட்டை குறைக்கணும் என்ற எண்ணத்தில் மனம் நிலைக்கவில்லை என்றால் அந்த எண்ணத்தின் ஆற்றல் சக்தி கூடவில்லை என்பதே உண்மை. அது மட்டுமல்ல, நமக்கு எங்கே எடை குறைய போகுது என்ற எதிர்மறை எண்ணம் இருந்தாலும் உடல் எடையை குறைக்க வேண்டும் என்ற விஷயத்தில் என் மனோசக்தி குறைவாகத்தான் செயல்படும். அலைபாய்ந்து கொண்டிருக்கிற மனதை ஒரு இடத்தில் நிலைக்கச் செய்து விட்டால் காட்டு யானை அளவுக்கு மனோசக்தி கூடிவிடும். அதற்காகவே மகரிஷி அவர்கள் அகத்தவம் என்ற ஒரு பயிற்சியையும் மௌனம் என்ற ஒரு பயிற்சியையும் கொடுத்திருக்கிறார்கள். இதை நாம் தினசரி செய்ய செய்ய, அதே சமயம் தற்சோதனை பயிற்சி மூலம் மனோசக்தியின் வலிமையை குறைக்கிற எதிர்மறை செயல்களை, எதிர்மறை எண்ணங்களான பயம், சினம், கவலை, பேராசை, இதை தவிர்த்து விட்டால் மனோசக்தி கூட ஆரம்பித்துவிடும். நம்முடைய மனோசக்தியை கூட்டவே இயற்கை நமக்கு சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. ஆகவே சிக்கல்களை கண்டு பயப்படாமல் காட்டு தாவரம் போல மழை, பனி, வெயில், வெள்ளம், இடி, மின்னல் எல்லா சிக்கல்களையும் எதிர்கொண்டு முன்னேற முடியும். ஆகவே மனோசக்தியை வளர்த்து கொள்ள தேவையான அகத்தவம், மௌனம், தற்சோதனை பயிற்சிகளை தினசரி செய்து வாழ்க்கையில் தேவையானதை பெற்று நிறைவோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.